ஹலோ.
ஆ ஆடி, அட்டன் பண்ணிட்டியா? என்னம்மா ரொம்ப பிஸியா? ரொம்ப நேரமா கால் பண்றேன், எடுக்கவே இல்ல.
இல்ல அண்ணி, ஒரு முக்கியமான கேஸ் ஹாஸ்பிட்டல்ல, அதான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணி. அப்புறம் அங்க ஏதாவது விசேஷமா?
விசேஷம்னா என்ன சொல்றது,
என்ன அண்ணி ரொம்ப இழுக்கிறீங்க, எதுவும் விசேஷம் இல்லையா என்ன? சரி அண்ணி, கேட்கணும்னு நினைச்சேன். காலையில என்ன ஏதோ சொந்த குரலில் பாட ரொம்ப ரொம்ப ஆசைன்னு பாடிக்கிட்டு இருந்தீங்க?
அது ரொம்ப ரொம்ப ஆசை இல்ல, ரொம்ப நாளா ஆசை. இந்த பாட்டு கேட்டதில்ல?
சாரி அண்ணி, இந்த பாட்டுலாம் அந்த அளவுக்கு நான் கேட்கறது இல்ல, அதனால எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா ஷாலினி பாடினது தானே?
பரவாயில்லையே, அந்த மட்டுமாவது தெரிஞ்சிருக்கே. ஆனா எங்க அண்ணன் உனக்கு உல்டா, எதுக்கு எடுத்தாலும் பாடிக்கிட்டே இருப்பா.
யாரு? உங்க அண்ணன்?
ஆமா நீ, எங்க அண்ணன் நல்லா பாடுவான். ஏன் உங்ககிட்ட பாடினதே இல்லையா?
ம், எப்பவாவது பாடுவாரு.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். எங்க கிட்டயே அவ்வளவு பாடுவா, உங்ககிட்ட கேட்கவா வேணும்? நீங்க எங்க கிட்ட எல்லாம் சொல்வீங்களா என்ன?
அண்ணி,
சரி, நான் ஒண்ணும் சொல்லல. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த கொஸ்டினுக்கு நான் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு கேஸ் சம்பந்தமா கொஞ்சம் ரெஃபர் பண்ணிட்டு இருந்தேன்.
வர வர நீ என்ன மதிக்கிறதே இல்ல. நான் என்ன பேசினாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற.
ஐயோ அண்ணி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இந்த ஃபைலை மூடி வச்சுட்டே உங்ககிட்ட பேசுறேன். சொல்லுங்க அண்ணி, நான் எப்ப உங்களை மதிக்கல?
ம், நீங்க என் சின்ன அண்ணனை கட்டினதுல இருந்து என்ன கண்டுக்கிறதும் இல்ல, மதிக்கிறதும் இல்ல.
ஏன் அண்ணி இப்படி அபாண்டமா பேசுறீங்க? ம், நான் என்னைக்கு உங்களை மதிக்காம இருந்தேன்?
பாத்தியா, முந்திலாம் அண்ணி அண்ணி எனக்கு கொஞ்சுவ, இப்ப நீ பேசுற டோனே மாறிடுச்சு. என்ன இருந்தாலும் கிருஷ்ணாவோட பொண்டாட்டி என்னோட சின்ன அண்ணி, அந்த கெத்த காட்ட தானே செய்வீங்க.
அண்ணி, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் எப்பவும் உங்களோட குட்டி வாண்டுதான். நீங்க தான் சின்ன அண்ணி சின்ன அண்ணின்னு சொல்லி மரியாதை கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் கேட்கவே இல்லை. நீங்க என்னை விட பெரியவங்க, தாராளமா என் பேரை சொல்லி கூப்பிடலாம்.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்ப்பா. உனக்கு நான் நாத்தனார் இல்ல, அப்பப்ப நாத்தனார் குசும்ப காட்டினா தானே இங்க ஒருத்தி இருக்கேன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும்.
அண்ணி, இல்லனா எல்லாரும் உங்களை மறந்துடுவோமா?
ம், ஆமா, எல்லாரும் என்ன மறந்துட்டீங்க. ஆனா இதுக்கப்புறம் நீங்க என்ன மறக்கவே முடியாது.
அப்படியா? நான் மறக்கலன்னு சொல்றேன், நீங்க மறந்துட்டோன்னு சொல்றீங்க. சரி, அது என்ன இதுக்கப்புறம் மறக்கவே முடியாது? என்ன நீ புரியல எனக்கு.
இதுக்கப்புறம் நீயும் உங்க அண்ணனோ உங்க அம்மாவோ யாரோ என்ன மதிக்காம இருந்தீங்க, புதுசா வரப்போற அந்த ஆள் வந்து உங்களை ஒண்ணுல ரெண்டு பாத்துடும்.
என்ன நீ மிரட்டுறீங்களா? யார் வந்தாலும் சரி, எங்க அண்ணன் குமார் ஒருத்தர் போதும். நீங்க என்ன கேட்கறதா இருந்தாலும் எனக்கு முன்னாடி எங்க அண்ணன் கிட்ட கேட்கணும்.
உங்க அண்ணனே அந்த ஆளை பார்த்து நடுங்கதான் செய்வாரு.
எங்க அண்ணனே நடுங்குவாங்களா? அப்படி யாரு? எங்க அம்மாக்கு தெரியுமா? ம், யாரா இருந்தாலும் எங்க அம்மாட்ட பேச முடியாது.
முதல்ல சரண்டர் ஆனதே உங்க அம்மா தான், இதுல அம்மா மேல கெத்து வேற.
எங்க அம்மா சரண்டரா? நம்ப முடியலையே. யார் அண்ணி அவ்வளோ பெரிய விஐபி, எல்லாரும் பார்த்து பயந்து நடுங்குறவங்க? அண்ணி, எதுனாலும் கொஞ்சம் டைரக்டா சொல்றீங்களா?
ம், உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் புத்தி கொஞ்சம் கம்மி தான். டைரக்டா சொன்னா மட்டும் உனக்கு புரிஞ்சிருமா?
சரிங்க அண்ணி, என்ன நேர்ல பாக்குறப்ப நாலு அடி வேணா போட்டுக்கோங்க. ஆனா என்னன்னு சொல்லுங்களேன், என்னால சர்ப்ரைஸ் தாங்க முடியல.
ஆதி,
சொல்லுங்க அண்ணி.
அது வந்து
என்ன அண்ணி வந்து போயின்ட்டு இந்த வெக்கத்தெல்லாம் எங்க அண்ணன் கிட்ட காட்டுங்க. என்கிட்ட என்னன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு.
என்ன நாளு?
மக்கு மக்கு.
புரியல அண்ணி, என்ன சொல்றீங்க?
எனக்கு பீரியட் வந்து மூணு மாசம் ஆகுது.
சரிங்க அண்ணி, ஒரு நல்ல டாக்டரை பார்த்து செக் பண்ணுங்க.
ஏன்டி இப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து வாட்சதெல்லாம் எப்படி இருக்கு பாரு. உங்க அம்மா நேத்து பிரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்தாங்க, செக் பண்ணி பார்த்தோம், அதுல ரெண்டு கோடு வந்துருச்சு. இப்ப சொல்லுங்க டாக்டர் அம்மா, ஹாஸ்பிடல்ல போயிட்டு நல்ல டாக்டரை பார்த்துட்டு செக் பண்ணுமா?
அப்பா, எவ்வளவு வாய் பேசுற எங்க அண்ணிக்கு நான் அத்தையாக போறேன்னு சொல்றதுல எவ்வளவு வெக்கமா. நான் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டேன். எங்க அம்மாவே பிளாட்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்கீங்க தெரியுமா? நான் இப்பவே போய் எல்லார்கிட்டயும் சொல்றேன். ஆமா அண்ணி, ஓ இதுதான் அம்மா காலையில அத்தை கிட்ட சொல்லி அங்க வர சொன்னாங்களா?
ஆமா ஆதி, எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினைச்சோம். ஆனா எனக்கு தான் உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியல, அதான் சொல்லிடலான்னு கால் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. எங்க அண்ணன் இவ்வளவு நாளும் என்னைய தான் பட்டு வாண்டுன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்ப எனக்கு போட்டியா ஒரு குட்டி வரப்போதா? சந்தோஷமா இருக்கு, நான் குட்டியை தாக்க போறேன்.
ஆமா ஆமா, இதுக்கப்புறம் இந்த வீட்ல குட்டி வாண்டுங்கிற பட்டம் உனக்கு கிடையாதுப்பா. வரப்போற உன் மருமகனுக்கோ இல்ல மருமகளுக்கோ தான்.
எனக்கு கொஞ்சம் ஜெலஸ் ஆகுது, ஆனாலும் பரவாயில்ல, என்னோட மருமகல்ல. ஃபர்ஸ்ட் பொண்ணு கொடுத்துருங்க அண்ணி, அதுக்கப்புறம் பையன். இல்ல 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 வேணாம், ஃபர்ஸ்ட் பையனே கொடுத்துருங்க. அப்பதான் அடுத்து நான் ஒரு குழந்தை பெத்துப்பனா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நம்ம கடைசி வரை ஒன்னாவே இருக்கலாம்.
சரி சரி, மூணு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள பையனோ பொண்ணோ சம்மந்தம் கல்யாணம் ஒண்ணா இருக்கணும். எங்க வர போயிட்ட?
அண்ணி, உடம்ப பத்திரமா பாத்துக்கங்க. நான் ஓடி போய் இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன். சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? காலையில இருந்து டென்ஷனா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கும் ஏதாவது ஸ்வீட்டா சாப்பிடணும் போல இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, கிச்சன்ல போயிட்டு நீங்களே ஏதாவது ஸ்வீட்டா சாப்பிடுங்க.
சரி சரி, காலையில இருந்து ஒரே ஸ்வீட் தான்.
சரிங்க அண்ணி, நீங்க பத்திரமா இருங்க, நாங்க ஈவினிங் வீட்டுக்கு வரோம்.
சரிடா.
அத்தை அதுக்குள்ள அவிஞ்சிட்டா? ஆமாம்மா, கரெக்டா பத்து நிமிஷம் தான். சரி, இதை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சிரு. நான் இந்த கொழுக்கட்டை தட்டை எடுத்துட்டு வரேன். கொடுங்க அத்தை, ரெண்டையும் ஒரே தடவையில கொண்டு போயிருந்தேன், ரெண்டு தடவை அலையணும். சரி, இதை பிடி, நான் தட்டை எடுத்துட்டு வரேன். கீழே போட்டுறாதானே? சரி அத்தை, கொடுங்க.
அத்தை, எனக்கு என்னவோ கொழுக்கட்டை பத்தாதுன்னு தோணுது. இல்ல மீனா, ஏற்கனவே அவிச்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். சாப்பிட்டாங்கன்னா மறுபடியும் வேணா அவிச்சுக்கலாம். உள்ள வைக்கிறதெல்லாம் ரெடி ஆகி தானே இருக்கு. சும்மா உள்ள வச்சு பாயில் பண்ணி எடுக்கணும், அவ்வளவுதானே. அந்த நேரத்துக்கு வச்சுக்கலாம். ஒருவேளை நிறைய பண்ணி வீணா போயிடுச்சுன்னா அடுத்த டைம் சாப்பிட மாட்டாங்க. ஏன் அத்தை, கூட நாலஞ்சு இருந்தா நான் சாப்பிட மாட்டேனா? உனக்கு வேணும்னா சொல்லு, முதல்ல நீ உட்காந்து சாப்பிடு. எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் அவிச்சுக்கலாம். மொத்தமா அவிச்சு தட்டிட்டோன்னு வச்சுக்கோ. அன்னைக்கு இப்படிதான் சொன்னேன், நான் சாப்பிட போறேன் நான் சாப்பிட போறேன்னு. கடைசியில தொட்டு பார்க்கல. அத்தை, அன்னைக்கு நீங்க புட்டை வச்சீங்க, அதுல நீங்க பொரிகடலையே போடல, தேங்காய் பூவும் போடல. அதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தானே பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா நான் நிறைய சாப்பிடுவேன். சரி சரி, உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடு. சாப்பிட்டு கொஞ்சம் சீக்கிரமா ரெடி ஆகு. உங்க வீட்டுக்கு உங்க அம்மா கூப்பிட்டாங்க. அம்மா ஃபோன் பண்ணாங்களா? ஆமா. என்னாச்சு அத்தை? எதுக்கு எதுக்குன்னு தெரியல மீனா, என்னன்னு கேட்டுட்டேன், சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. எல்லாரையும் வேற கூப்பிட்டுருக்காங்க. நான் ஃபோன் பண்ணேன், உங்க மாமா மட்டும் தான் எடுத்தாரு. கிருஷ்ணனும் எடுக்கல, ராமும் எடுக்கல, அவரும் எடுக்கல. இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி பாக்குறேன். நீ ஒன்று பண்ணு, நீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெடி ஆகி வந்துரு. அத்தை, அவங்ககிட்ட யார்ட்டையுமே சொல்லலைங்கிறீங்க, பின்ன எப்படி அவங்க எல்லாரும் வருவாங்க? நான் ரெடி ஆகி சும்மா தானே உட்காந்துருக்கணும். நீங்க ஒன்று பண்ணுங்க, அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்கள எப்போ வராங்கன்னு சொல்றீங்களா? நான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ரெடி ஆயிடுறேன். எதுக்கு, அவங்க சாப்பிட வருவாங்கல்ல, அப்ப சொல்லி அப்படியே கூட்டிட்டு போய்க்கலாம். சும்மாவே உங்க அம்மா எது கூப்பிட்டாங்கன்னு தெரியல. இல்ல லேட் பண்ணா இன்னும் ஏதாவது பேசுவாங்க. நம்ம கிளம்பலாம். நீங்க கிளம்பலையா அத்தை? நம்ம என்ன கல்யாண வீட்டுக்கா போறோம்? சும்மா லோட லோடன்னு ஏதாவது பேசிட்டே இருக்காது. போ, போய் சாப்பிட்டு ரெடி ஆகு. இப்படி வந்தா போதும். ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி தான். நீங்க ரெடி ஆகலையா, நாங்க ரெடி ஆகலையான்னு ஏதாவது உங்க அம்மா தெளிவா சொல்றாங்களா? சும்மா வாங்க வாங்கன்னா என்ன நினைச்சிட்டு போறது, என்னன்னு பிள்ளைங்கிட்ட சொல்றது? மனசு பத பதன்னு பத பதைக்குது. சரி அத்தை, நீங்க ஏதோ கோவமா இருக்கீங்க போல. நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
அத்தை, அத்தை எங்க இருக்கீங்க?
வாமா, இங்கதான் இருக்கேன். மீனா, நீ இதெல்லாம் போய் எடுத்து வச்சுட்டு வா. ஹாட் பாக்ஸ்ல போட்டு க்ளோஸ் பண்ணிடுன்னு. மேல ஏதாவது துணி மாதிரி சின்னதாக லைட்டாக ஏதாவது இருக்கும், டேபிள் எடுத்து வச்சிருப்பேன். எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ் வச்சு மூடு. சரிங்க அத்தை. மீனா, ஒன்று பண்ணு, ஆதிக்கம் ரெண்டு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் புட்டு கொண்டு வந்து கொடு. அவ சாப்பிட்டு கிளம்பட்டும்.
இல்ல அத்தை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறமா சாப்பிட்டுக்கிறியா? அப்ப பசிக்கலையா? உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுக்கட்டுமா?
இல்ல அத்தை, வேண்டாம்.
இது என்ன புது பழக்கம்? சாப்பிடாமலாம் ஆஃபீஸ் போக கூடாது. சாப்பிட்டுட்டு போ. சும்மாவே ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற, சாப்பிடாம போனா சீக்கிரமா இன்ஃபெக்ஷன் ஆயிடும். பின்ன உன் புருஷன் என்கிட்ட தான் கத்துவான், என் பொண்டாட்டி ஒழுங்கா பாத்துக்கிறியா இல்லையான்னு.
அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயமா?
அத்தை, ரொம்பவே சந்தோஷமான விஷயம். என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
என்ன, நீ ஏதோ ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கியா?
அத்தை, இதெல்லாம் படிச்சு முடிச்ச புதுசுல சந்தோஷப்படுறது, அதுக்கும் சந்தோஷப்படலாம் தான். ஆனா இது ரொம்ப பர்சனல், ரொம்பவே ஹாப்பியான விஷயம். அதுவும் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம்.
எதுவும் மெடலு அவார்டு வாங்கியிருக்கியாமா?
இல்ல அத்தை.
இதோ பாரு ஆதி, ஆல்ரெடி உங்க அம்மா ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லாம எல்லாரும் குடும்பமா வாங்க குடும்பமா வாங்கன்னு போனை வச்சுட்டாங்க. நானே தலை கலண்டு போய் சுத்திக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற, உங்க அக்கா காரி வேற ஒரு மணி நேரம் பேசுறா. என்ன சொன்னாலும் அதுல ஒரு கொஸ்டினோட தான் முடிக்கிறா. நீயாவது டைரக்டா விஷயத்துக்கு வா. என்ன விஷயம்?
அத்தை, நீங்க உங்க தலையில வந்து வெள்ளை முடி வந்துருச்சுன்னு வெள்ளை முடி தெரியாம இருக்க ஒவ்வொரு மாசமும் கரெக்டா டை அடிக்கிறீங்கல்ல. இதுக்கப்புறம் நீங்க கலரிங் பண்ணாலும் பண்ணாட்டாலும் உங்களுக்கு வயசாயிட்டுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு போகுது.
ஷப்பா. இதுதான் விஷயமா? எனக்கு வயசாயிட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். என் பிள்ளைகளுக்கே இத்தனை வயசாகும்போது எனக்கு வயசாகாதா?
இதுக்கப்புறம் நீங்க ஹேர் கலரே பண்ண மாட்டீங்க.
நான் ஏன் ஹேர் கலர் பண்ணக்கூடாது?
ஏன்னா நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது.
என்னதான் சொல்ல வர?
அத்தை, நீங்க பாட்டி ஆக போறீங்க.
என்ன ஆதி கன்சீவ் ஆயிருக்காளா என்று சொல்லவே இல்ல. என்ன எல்லாரும் நம்மளை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடுவாங்களே. என்னடா சொல்ற? எவ்வளவு நல்ல விஷயம், இது முதல்ல சொல்ல வேண்டியதுதானே. சுத்தி வளைச்சு ஐயோ கடவுளே கடவுளே பெருமாளே அம்மா மாரியாத்தா துர்க்காம்மா, எவ்வளவு நல்ல விஷயத்தை மருமக சொல்லியிருக்கா. என் பையன் கிருஷ்ணனே எனக்கு இன்னும் குழந்தைதான், அவனுக்கு ஒரு குழந்தையா? ஐயோ நான் பாட்டி ஆயிட்டேனா? என்னால சந்தோஷத்தை தாங்க முடியலம்மா. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்படியே ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லியிருக்க.
அத்தை, நான் கன்சீவா இல்ல.
என்னம்மா சொல்ற? நீ கன்சீவா இல்லையா?
ஆமா அத்தை, முத்து அண்ணி தான் கன்சீவா இருக்காங்க.
முத்த கன்சீவா இருக்காளா? எப்போ? ஓ, இததான் சமந்தரிய சமந்தரியமா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாங்களா? இதை சொல்ல மாட்டாம உட்காந்து இருக்கிற ஆளுகளை பேதியை கிளப்பிடுவாங்க உங்களுக்கு. சரிம்மா, உனக்கு யார் சொன்னா? எனக்கு முத்து போன் போடல.
அத்தை, அவங்களுக்கு கூச்சமா இருந்திருக்குமா இருக்கும், எப்படி சொல்றதுன்னு.
பெத்த அம்மா கிட்ட என்னம்மா கூச்சம்? அது சரி, அவளுக்கு வெக்கமா இருந்திருக்கும். நீங்க எல்லாம் ஒரு வயசு பிள்ளைங்கிறதுனால உனக்கு ஃபோன் போட்டு சொல்லிருக்கா. சரி ஆதிமா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கிச்சன் செல்ஃப் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறீங்களா? நான் போய் முத்துட்டு பேசிட்டு வரேன். ஆ, அப்புறம் கேஸ் ஸ்டவோட ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடு, சரியா?
சரிங்க அத்தை, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
எதுக்கு இங்க வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க?
என்னாச்சுக்கா?
என்ன நொன்னாச்சு? அம்மாவும் நானும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு பிளான் வச்சிருந்தோம். நீ வந்து எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சோறாக்கிட்ட.
அக்கா, அதனால என்ன, அத்தைக்கு வயசாயிட்டு காலையிலேருந்து இதை நினைச்சே கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் அவங்க ரூமுக்கு போகும்போதும் அப்படிதான், துணியை மடிக்கும் போது உம்முன்னு இருந்தாங்க. இப்பவும் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தல. இவங்களுக்கும் வயசாகுதுக்கா, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடும். நம்ம வயசுல சர்ப்ரைஸ்லாம் ஓகே, இவங்க பயந்துட்டே இருந்தாங்களாக்கா. என்னாலையும் இந்த சந்தோஷத்தை ரொம்ப நேரம் மனசுக்குள்ளே போட்டு பூட்டிக்க முடியல. யார்கிட்டயாவது சொல்லணும், குதிக்கணும், ஆடணும் போல இருந்தது. ஆக்சுவலி நான் ஒன்றை தான் தேடி வந்தேன், நீ வேற இங்க இருந்தியா, டக்குன்னு சொல்லிட்டேன். சாரி, உன் பிளானை நான் கெடுத்துட்டேனோ.
வாயை மூடிட்டு போயிரு. ஏதோ ஒன்றும் தெரியாத மாதிரி தான் நடிப்பா. எல்லாம் தெரிஞ்சு தானே பண்ண.
அக்கா, நீ சீரியஸாக கோவப்படுறியா? நான் என்ன தெரிஞ்சு செஞ்சேன்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்ப அண்ணி கன்சீவா இருக்கிறது உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆமா, அம்மா ஒன்றும் உன்ன மாதிரி இல்லை. எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நான் தான் இந்த வீட்டோட மூத்த மக, இந்த வீட்டோட மூத்த மருமக. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
அக்கா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
உனக்கு என் மேல பொறாம, உனக்கு என் மேல ஜெலசு. எப்படியாவது இந்த வீட்டில் எல்லாரும் ஆதி ஆதின்னு உன் பேரை சொல்லிடணும். அதுக்கு தானே டாக்டருக்கு படிச்ச. அது மட்டும் இல்லாம நீ கிருஷ்ணன் பொண்டாட்டிங்கிற ஒரே ஒரு பேரு போதும், எதுக்கு எடுத்தாலும் உன்னை தூக்கி தலையில வச்சு ஆடுறாங்க. அப்படி என்னதான் மயக்கப்படி போட்டியோ?
அக்கா, நீ என்ன ஹர்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆமாம்மா, நீ மட்டும் எல்லாரையும் ஹர்ட் பண்ணலாம், யாரும் உன்னை ஹர்ட் பண்ணிடக்கூடாது, அப்படித்தானே? காலையிலே அம்மா சொல்லிட்டாங்க. எனக்கு அத்தை கிட்ட போய் சொல்ல தெரியாது, அம்மா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் சொல்லாம இருந்தேன். அது சரி, என்னைக்கு நீ அம்மா பேச்சு கேட்ட? எப்பவும் இப்படித்தான். ம், கல்யாணமும் அப்படித்தான், இப்பவும் அப்படித்தான்.
அக்கா, எல்லாம் தெரிஞ்சுட்டு நீ இப்படி பேசாதக்கா.
சும்மா நிறுத்து. நல்ல விளாட்டு நாடகம் போட்டுக்கிட்டு உன் நாடகத்தை அத்தை முன்னாடி போட வந்த, நாடகத்தை போட்டு முடிச்சுட்ட. அவங்களும் மனசுக்குள்ள மெச்சிருப்பாங்க, என் மருமக என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டா, எனக்கு உண்மையா இருக்கா, நல்ல மருமகன்னு ஒரு கிரீடம் தருவாங்க. அந்த கிரீடத்தை தூக்கி உன் தலையில வச்சுட்டு அப்படியே ஊரோட போ, எங்க அத்தைக்கு நான் நல்ல மருமக நல்ல மருமகன்னு பட்டம் வாங்கியிருக்கேன்னு. நீ வாங்க, அந்த பட்டம் கிடைச்சிட்டுல கிளம்பு, அக்கா நொக்கான்னு உசுர வாங்காத.
அக்கா, ஆனா அத்தைக்கு உனக்கு தெரியுங்கிறது தெரியாதுல்ல, அதனால அத்தை உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க அக்கா.
ஆமா, அது ஒண்ணுதான் குறை. ஒண்ணு பண்ணு, நேரா அத்தை ரூமுக்கு போ. அத்தை அத்தை எங்க அம்மா காலையிலே ஃபோன் பண்ணி எங்க அக்காவுக்கு சொல்லிட்டாங்க, எங்க அக்கா தான் உங்ககிட்ட சொல்லாம இருக்கா, அவ சரியான பொறாம பிடிச்சவா, நய வஞ்சகி, பாத்தீங்களா உங்ககிட்டயே சொல்லாம இருந்திருக்கான்னு போட்டு கொடுத்துட்டு வரியா?
அக்கா, நான் எதுக்கு போட்டு கொடுக்க போறேன்?
நீ நல்லவ, போட்டு கொடுக்க மாட்ட, இதை நான் நம்பணும். எப்படினாலும் போய் போட்டு கொடுக்க தான் செய்வ. மாவல, அம்மா எனக்கு ஃபோன் பண்ணது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ தேவையில்லாம அத்தைகிட்ட போய் ஏதாவது போட்டு கொடுத்தேன்னு வையேன், அதுக்கப்புறம் தெரியும் இந்த மீனா யாருன்னு.
இப்ப நான் என்ன பண்ணேன்னு இப்படி திட்டிட்டு போறா? அத்தை பாவம் மனசு கஷ்டப்படுறாங்களே தானே வந்து சொன்னேன். எனக்கு எப்படி தெரியும் அம்மா இவகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு? கல்யாணம் நடந்து எத்தனை வருஷம் ஆயிட்டு, ஏன்னா அம்மா அவங்க பொண்ணுங்கிறதே மறந்துட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் இவகிட்ட மட்டும் தான் பேசுறாங்க. நானும் சரி என்ன பண்றதுன்னு அமைதியா தானே இருக்கேன். அக்காவும் இப்படி வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கா. ஏன் என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அவர்கிட்ட சொன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும். எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புலம்ப வேண்டியிருக்குது. நான் வேற என் வாய் சரியான ஓட்ட வாய், எப்ப எதை பேசக்கூடாதோ அப்ப அது சரியா பேசிடுறேன். எனக்கு அக்காவுக்கு எடுக்கிற இடைவெளி இன்னும் பெருசாயிட்டே போகுது. பயமா இருக்கு. இப்படியே போனா அக்காவும் அம்மா மாதிரி என்கிட்ட பேசாம போயிடுவாளோ?
தங்கம்,
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் கண்ணு, நல்லா இருக்கேன். நீ எப்படியா இருக்க? மாசமா இருக்கியாம்லா? இப்பதான் உங்க சின்ன அண்ணி சொன்னா.
ஆமாம்மா, நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அண்ணிக்கிட்ட பேசினேன். அதுக்குள்ள வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா?
ஆமா ஆமா, அவளுக்கு என்கிட்ட எதையும் மறைக்க தெரியாது பாத்துக்கோ. கஷ்டமோ சந்தோஷமோ எல்லாத்தையும் என்கிட்ட தான் காட்டுவா. சரி, என் மருமகளே என்கிட்ட அப்படி இருக்கா, நீ ஏமா எனக்கு போனே போடல?
அம்மா பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்ல, நேத்து தான் கன்ஃபார்மா தெரிஞ்சது. அதுவும் இல்லாம எனக்கு உங்ககிட்ட சொல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுமா.
சரி சரி சரி, இப்பதான் எனக்கு நீங்க பிறந்து சின்ன பிள்ளைங்களா வளர்ந்ததெல்லாம் கண்ணுக்குள்ள நிக்குது. இப்போ உனக்கு ஒரு குழந்தையான்னு ஆச்சரியமா இருக்கு. வருஷம் ஓடுதுல்ல, எனக்கும் வயசாகுதுல்ல. சரிடா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா? செக்அப் பண்ணீங்களா? பேபி நல்லா இருக்குல்ல? நீ நல்லா இருக்கல்ல? ரத்தம்லாம் எப்படி இருக்கா? ஹெச்பி எல்லாம் குறையா இருக்கா? கரெக்டா இருக்கா? உடம்பு டயர்டா இருக்காமா?
அம்மா ஒவ்வொரு கேள்வியா கேட்டாதான் ஆன்சர் பண்ண முடியும். ஒரே சமயத்துல இத்தனை கேள்வி கேட்டா நான் எப்படி ஆன்சர் பண்றதா?
அதுவும் சரிதான். அது எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல.
அது சரி, நானும் உன்ன மாதிரி தாம்மா, கையும் காலும் ஓடாம சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம போட்டு பெட்ல ஏறி குதிக்கணும் போல இருக்கு.
ஏ அப்படி எதுவும் பண்ணிவிடாத, இப்பதான் குழந்தை உண்டாயிருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கோ. சந்தோஷமா இருந்ததுன்னா சந்தோஷமா இரு, அதுக்காக ஆடக்கூடாது ஓடக்கூடாது, புரிஞ்சுதா?
சரிம்மா, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே எங்க அத்தை ஆயிரம் கண்டிஷன் போட்டுட்டாங்க.
முத்து, உன் மாமியார் முன்ன பின்ன இருந்தாங்களே, இப்ப நீ உண்டா இருக்கேன்னு என்ன சொன்னாங்க?
அம்மா நான் உண்டா இருக்கேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அந்த நிமிஷத்துல இருந்து என்னோட பழைய அத்தையா மாறிட்டாங்க. கோவம் தாவெல்லாம் ஓடி போச்சு. தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கம்மா.
அடுப்படி வேலையெல்லாம் நீ தான் பாக்குறியா? வேலைக்கும் போகணும்ல?
இல்லம்மா, அத்தை கட்டன் ரைட்டா சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் வேலைக்கே போக கூடாது, உன் பிள்ளைய முதல்ல பாக்குறதா உன்னோட வேலைன்னு. கிச்சன் குள்ளையா முதல்ல என் பெட்டை விட்டு இறங்க விட மாட்டேங்கிறாங்க. பெட்டை விட்டு இறங்கலாம், சாப்பிடலாம், ரெஸ்ட் ரூம் போலாம், இதை தவிர நான் எந்த வேலையும் பார்க்க கூடாதான். ஆறு மாசத்துக்கு அப்புறம் பொறுமையா ஒவ்வொன்னா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுவும் வீடு பெருக்கிறது, கைய காலை அசைச்சு சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்றது, இது மட்டும் தான் அலோடா. ஹாஸ்டல் வார்டனை விட மோசமா நடந்துக்கிறாங்கம்மா.
நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் முத்து. அம்மா கூட நிறைய நாள் நினைச்சிருக்கேன், அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் இந்த வீட்டுல இருக்காங்க, நம்ம எப்படி பாத்துக்கிறோம், ஆனா நம்ம பொண்ணு இப்படி கொடுமைப்படுத்துறாங்களேன்னு. இப்பதாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்கு. உன்னை நல்லா பாத்துக்கிறாங்கல்ல, அது போதும். ஏதாவது ஸ்வீட்டா சாப்பிட்டியாடி? சொன்ன உடனே இனிப்பா ஏதாவது வாயில கொடுத்தாங்களா இல்லையா?
அதை ஏமா கேக்குற? நான் சொன்ன உடனே அத்தை பால் பாயசம் வச்சு கொடுத்தாங்க. இவர் வெளியே போய் எனக்கு பிடிச்ச பால்கோவா, மில்க் ஸ்வீட் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாரு. லட்டு ஒரே நெய், கேட்டா அவங்க குழந்தை புசு புசுன்னு வளரணுமா, அதனால நிறைய நெய் ஐட்டம் தான் சாப்பிடணும்ட்டாரு.
சரி சரி, பாத்து பாத்து, எதுக்கும் அளவுக்கு அதிகமா நெய்யா சாப்பிடக்கூடாது சரியா? கொஞ்சமா எடுத்துக்கோ, அளவா எடுத்தாதான் எல்லாம் நல்லது. ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய சாப்பிடு, காய்கறி சாப்பிடு, புரியுதா?
புரியுதுங்கம்மா. நீங்க வீட்ல இல்லையா? பின்னாடி எந்த சத்தமும் இல்ல.
அதுவா, நான் தோட்டத்துல உட்காந்து பேசுறேன். உன்கிட்ட பேசுறப்ப எந்த தொந்தரவும் இருக்க கூடாதுல்ல.
நீ சொன்ன உடனே அம்மா இ- இது சர்க்கரை கொழுக்கட்டை வச்சிருந்தேன் பாத்துக்கோ. அஹ் உள்ள தேங்காய் பால் வச்சு பண்ணுவோம்ல, எனக்கு எடுத்தோன்னே அந்த இது மேல இருக்கிற அந்த மாவெல்லாம் எடுத்துட்டு உள்ள இருக்கிறது ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அமைதிக்கே வந்தது மனசு. சந்தோஷமா இருக்குடி. எங்க கல்யாண வீடு, சடங்கு வீடு, பால் காய்ச்சற வீடு, ஒரு வீட்டுல விட மாட்டேங்காளுங்க. ம், ஏதோ நீங்க மாசமானா அவங்க வீட்டு பேரன் பேத்தி பிறக்கிற மாதிரி, அவங்கள வீட்டுக்கு வாரிசு வர்ற மாதிரி தான். எப்ப என்ன உங்க வீட்டுல விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையா, மூணு பிள்ளைல கல்யாணம் பண்ணிட்டியா, இன்னும் ஒண்ணு இல்லையேன்னு கேட்ட முடியல. ம், நானும் எப்படி கேட்கன்னு உங்க மூணு பேர்கிட்டயும் கேட்கவே இல்லை. அஹ், நீ இன்னைக்கு உண்டாயிட்ட பத்தியா, மீனா சொல்லிட்டா ஏதோ அச்சீவ்மெண்ட் வச்சிருக்காளாம், அந்த அச்சீவ்மெண்ட் அடைஞ்சாதான் குழந்தை பெத்துப்பாங்களாம். அவகிட்ட பேச முடியாது. ம், ஆதி இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கா. அஹ் இப்பதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி கேட்கறது? சரி, இப்போதைக்கு உன் குழந்தைய நல்லபடியா வளர்ப்போம், அதுக்கப்புறம் அடுத்து யாரு மாசமானாலும் சரி, எனக்கு இன்னும் இதுதான் ஃபுல் டைம் வேலை. சரிடி, ஹாஸ்பிட்டல் போலங்க, பின்ன எப்படி குழந்தைன்னு தெரிஞ்சுது? எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா தானே கன்ஃபார்ம் ஆகும்.
அம்மா மூணு மாசம் தள்ளி போயிருக்குமா. நான் அத்தை கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே மெடிக்கல்ல போயிட்டு அந்த பிரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்தாங்கம்மா. செக் பண்ணி பார்த்ததுல ரெண்டு கூட வந்தது.
அப்படியா? ரெண்டு கோடினா குழந்தை தான். நீ ஒண்ணு பண்ண. அஹ்,
என்னம்மா?
இல்ல இல்ல, நீ ஒண்ணு பண்ண வேணாம். அஹ், நம்ம நம்ம ஹாஸ்பிட்டலையே பாப்போம்.
அம்மா எனக்கு நான் உண்டானதுல இருந்து உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்குமா. அதுவும் உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
முத்து, எனக்கும் தான். நீ சொன்ன உடனே உன்னை பார்க்காம இருக்க முடியுமா? உன்னை பார்க்க வரணும். அஹ், உங்க அண்ணங்க போன் அடிச்சு எடுக்கல பாத்துக்கோ. மத்தியானம் சாப்பிட வருவாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டுட்டு உடனே அங்கதான் வரப்போறேன். எப்படா உன்னை பாப்போன்னு கிடக்கு.
நீங்க யாரெல்லாம் வரீங்கம்மா?
எல்லாரும் தான் வரணும்டி. அஹ், எல்லாரையும் வர சொல்லணும். ஆனா வீட்டுக்கு யார் வரான்னு தெரியல. அஹ், எல்லாத்தையும் சொல்லணும், வந்துருவோம். ஏன்?
அம்மா எத்தனை பேர் வரீங்கன்னு சொன்னாதானே அதுக்கேத்த மாதிரி சமைக்க முடியும்.
நல்லா சொன்னப்போ உன் மாமியாரே உன்னை கிச்சனுக்குள்ள விடல, நாங்க வரோம் சமைக்கிறோம்னா நாங்க சரின்னு சொல்லிடுவோமா? இப்ப தாண்டி சாப்பாடு பண்ணோம், புட்டு கொழுக்கட்டெல்லாம் அம்மா வச்சேன். அப்பா தாத்தா எல்லாம் மத்தியானம் சாப்பிட வருவாங்க பாத்தியா, சூடா இருக்கு. இப்பதான் மீனானி ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வச்சிருக்கா. எல்லாரும் வந்த உடனே சாப்பாடு பண்ணிட்டு நானும் சாப்பிட்டுட்டு நேரா அங்கதான் வரப்போறோம். நீ ஒண்ணு பண்ணு, உன் துணிமணி எல்லாம் பேக் பண்ணி வை. ரொம்ப எல்லாம் எடுத்துக்கிட வேண்டாம், சும்மா ஒரு ரெண்டு செட் எடுத்துக்கோ. இங்கதான் உன் ட்ரெஸ் இருக்குல்ல, தேவைப்பட்டா ஆறு மாசம் ஏழு மாசத்துல ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இப்ப இருக்க ட்ரெஸ் அப்ப ஆவாது பாத்தியா.
ட்ரெஸ் எல்லாம் எதுக்குமா?
நீ உண்டா இருக்க, உன் உடம்ப தேத்தி உங்க வீட்டுல கொண்டு போய் குழந்தையோட விடுற வரைக்கும் நம்ம வீட்டுல தான் இருக்கணும். உனக்கு வகை வகையா ஆக்கி போட்டு உன்னை எப்படி கவனிச்சுக்கிடுவேன் தெரியுமா? என் எத்தனை வருஷ கனவு இது. நீ ரெடியா இரு, நாங்கெல்லாம் கிளம்பி வரோம். நாங்க திரும்பி வரும்போது எங்க கூட வந்துரு.